மூன்று மாதம் முதல் இரண்டு வருடம் வரை குழந்தை வளர்ச்சிப் படிகள் child development milestones. மூன்று மாதங்கள் முதல் இரண்டு ஆண்டுகள். குழந்தையின் மூன்றாவது மாதம் தலையை குறுகிய காலம் தூக்கும், பொருட்களை பிடிக்க கைகளால் முயற்சிக்கும், அம்மாவை அடையாளம் காணும், சிரிக்கும், புதிய ஓசைக்கு அசைவினை நிறுத்தும், பிரகாசமான பொருட்களை பார்க்கும், புன்னகை பூக்கும், ஒலி எழுப்பும். குழந்தையின் ஆறாவது மாதம் புரண்டு படுத்து தன் கையால் தாங்கி உட்காரும், கையால் பொருட்களை பிடித்துக் கொள்ளும், சாதாரண சைகைகளுக்கு பதிலளிக்கும், ஓசைக்கு திரும்பும், பிரகாசமான மற்றும் நகரும் பொருட்களைக் கண்டு குதூகலிக்கும், ஒலிகளான ஆகா போன்றவற்றை திரும்ப சொல்லும், பாதி கெட்டி உணவை உண்ணும், அரைத்த உணவை உண்ணும். குழந்தையின் பன்னிரண்டாவது மாதம் தனியாக நடக்கும் அல்லது கைப்பிடித்து நடக்கும், இரு கைகளால் பொருட்களை பிடிக்கும், அதை மற்ற கைக்கு மாற்றும், சாதாரண செயல்பாடுகளை பிரதிபலிக்கும், இசையை ரசிக்கும், நகரும் பொருட்கள் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அதை பிடிக்க முயற்சிக்கும், பெயரிட்டு அழைத்தால் பதிலளிக்கும், சாதாரண வார்த்தைகள் மற்றும் ஒலிகளை திரும்ப சொல்லும், கோப்பையிலிருந்து குடிக்கும். குழந்தையின் இரண்டாவது வருடம் ஓடும், சதுர பொருட்களால் சின்ன கோபுரம் போன்று செய்யும், மற்ற குழந்தைகளோடு விளையாடும், ஓசை செய்யும் பொருட்களின் பக்கம் திரும்பும், ஆர்வமாக பொருட்களை அருகாமையில் பார்க்கும், இரண்டு முதல் மூன்று சொற்கள் கொண்ட சிறு வாக்கியத்தை பேசும், கைகளை கழுவும், கரண்டியில் உண்ணும். குழந்தையின் மூன்றாவது வருடம் மற்றும் ஐந்தாவது வருடம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த மாற்றம் இன்னும் அதிரடி. வாழ்வியல் முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.